திருச்சி மற்றும் கூடங்குளத்தில் சட்டப்பேரவை தொகுதி பா.ம.க நிர்வாகிகள் நியமனம் தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் சட்டப்பேரவை தொகுதி பா.ம.க செயலாளர், தலைவர், மகளிரணி செயலாளர், தலைவர் ஆகியோரை நியமிப்பதற்கான கூட்டம் மாவட்ட செயலாளர் திலீப்குமார் தலைமையில் துவாக்குடியில் நடைபெற்றது. இதில் வன்னியர் சங்க மாநில செயலாளர் வைத்தி, தஞ்சை மண்டல பா.ம.க பொறுப்பாளர் ஐயப்பன், தென்காசி மாவட்ட செயலாளர் இசக்கிமுத்து ஆகியோர் கலந்து கொண்டு நிர்வாகிகளிடம் விருப்ப மனுக்களை பெற்றுக் கொண்டனர்.
ஏராளமான பெண்களும் இளைஞர்களும் சிறப்பாக கலந்து கொண்டு மனுக்களை பெற்று பொறுப்புக்கு போட்டியிடுகின்றார்கள். இதனை ஆய்வு செய்து எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்களிடத்திலும் சின்னையா அவர்களிடத்திலும் ஒப்படைக்க இருக்கின்றோம். அவர்கள் நியமன கடிதங்களை கொடுத்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பதற்கு சந்தோஷமாக அழைக்கின்றோம்.
இதேபோல் நெல்லை மாவட்டம் கூடங்குளத்தில் ஒன்றிய செயலாளர் வசந்த் தலைமையில் ராதாபுரம் சட்டப்பேரவை தொகுதிக்கான பொறுப்பாளர்கள் நியமனக் கூட்டம் நடைபெற்றது. இதில் உழவர் பேரியக்க தலைவர் ஆலயமணி, மாநில இளைஞர் சங்க செயலாளர் முருகசாமி, நெல்லை தெற்கு மாவட்ட செயலாளர் ஜியோன் தங்கராஜ், மாவட்ட தலைவர் முத்து சரவணன் உள்ளிட்டோர் பங்கேற்று நிர்வாகிகளிடம் இருந்து விண்ணப்பங்களை பெற்றுக் கொண்டனர்.